அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய அருளால் பரக்கத்தால் நாமெல்லாம் நல்ல அழகான முறையிலே ஆரோக்கியத்துடனே அமல் செய்யக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்தானே, அவனுக்கு அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ், அவனுக்கு சுக்குரி செய்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு, அழகான ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு, மலக்குமாருடைய நண்பர்களாக அவருக்கு உண்டான நாலு அமல். இந்த நாலு அமலை செய்தோம்னு சொன்னால் மலக்குமார்கள் நம்மளுக்கு முசாஃபா செய்யக்கூடியவங்களாக, துவா செய்யக்கூடியவங்களாக, நண்பர்களாக நமக்கு கிடைப்பாங்க. அதுக்குண்டான ஒரு நல்ல அழகான ஒரு தலைப்பு. கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் செயற்படுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் அனைவருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. ஆமீன். அஹ்மது ரசூலி அலா ரசூலில் கரீம். அம்மா பாய். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வ ரத்துல் கலா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றியவன் கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா உடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹுவே எல்லா முஸ்லீம்களும் ஒற்றுமையான வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு தந்த உரிவானாக. இந்தியாவிலே அனைத்து உலகம் எங்கும் நீதமான நேர்மையான ஆட்சியாளரை அல்லாஹ் நீ எங்களுக்கெல்லாம் நீ வழங்குவாயாக. ஆமீன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மலக்குமார்கள் நம்முடைய நண்பர்களாக கிடைக்கக்கூடிய நாலு அமல்கள். அதில் முதலாவது அமல் என்னன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடிக்கடி சொல்லக்கூடிய, அவங்க இல்லை என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு தான தர்மம், சதக்கத்து ரத்துல் பலா ரத்துல் கலா. தான தர்மம் நம்முடைய உயிரை காக்கும், நம்முடைய எல்லா அமலுக்கும் ஒரு பர்க்கத்துக்கும் அல்லாஹுடைய நெருக்கத்துக்கும் காரணமாக உண்டான நம்முடைய தான தர்மங்கள். அது மூலியமாக தான் மலக்குமார்கள் நம்முடனே நண்பராக இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நம்முடைய அந்த தான தர்மங்கள் செய்கின்ற பொழுது துவா செஞ்சு கொண்டே இருப்பாங்க. நம்முடைய வியாபாரங்களில், நம்முடைய பொருளாதாரத்திலே, மனைவி மக்களை பர்க்கத்துக்காக துவா செஞ்சுட்டே இருப்பாங்க. அதனால தான் யார் நம்மளை தேடி வருகின்ற பொழுது அவங்களுக்கு இல்லை என்று நம்ம மறுத்துடவே கூடாது. நம்ம சக்திக்கு எவ்வளோ நமக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம அதை கொடுக்கறது.
எந்த இடத்துல நம்ம தேடி வர்றாங்க, எதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லி வர்றாங்க, நம்ம இருக்கிறதே ஒரு பத்து ரூபாவா ஐம்பது ரூபாவா நூறுரூவாவா எது இருக்குதோ இல்லை என்று சொல்லக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த தருணத்திலையுமே யார் கேட்டாலும் முகம் சுளிக்க மாட்டாங்க, மறுப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட இல்லை என்று சொன்னாலும் பிற மக்களிடத்திலே அதை கொடுக்க சொல்லி ஏவுவாங்க. அதற்கு வந்து அவங்க அதை அதிகம் அதிகப்படுத்தி அந்த மக்களுக்கு வந்து உதவியாகவும் அதை அதை சொல்லி ஊட்டக்கூடியவங்களாகவும் அதை கொடுக்க சொல்லி ஆர்வம் ஊட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நம்ம வந்து பள்ளிக்கு போகிறோம், தொழுகை போகிறோம், ஜும்மா வசூலுக்கு வசூலுக்கு ப பக்கெட் வசூல் பண்ணுறாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கிறத நம்ம போடுறது. நம்ம அது பள்ளிவாசலுக்கு வரும்போது வெளியே வரும்போது நம்ம கையில் இருக்கக்கூடிய என்ன அமல் இருக்குதோ, என்ன பொருளாதாரம் இருக்குதோ அதை நம்ம கொடுக்கறது. தாய்மார்களும் பள்ளிக்கு வாசல் போகும்போது ஆண்கள்கிட்ட இந்த பள்ளிவாசல் ஏதாவது வந்தாங்கன்னா இப்போ கேட்டாங்கன்னா கொடுத்துருங்கன்னு சொல்லி அவங்களை யாவப்படுத்தி அவங்களுக்கும் அதை யாவப்படுத்துறதுக்கு கூடிய அவங்க கடமை யாவப்படுத்தினாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் அந்த அல்லா தலா பர்க்கத்து ரஹ்மத்து அவங்களுக்கும் கிடைக்கும். ஏழை எளியோர் மிஸ்கிங்கிற உணவு சம்மந்தமாக உணவு இல்லாமல் இருக்கிறோம், வீட்டுகளை தேட வர்றாங்க, மிஸ்கிங்களை வர்றாங்க. நம்ம எல்லா நேரத்துலையுமே அவங்களுடைய நமக்கு எவ்வளோ சக்தி தகுந்த மாதிரி அந்த உதவி உபகாரம் செய்வது நம்ம மீது கட்டாய கடமை. அதை வந்து தூண்டணும். நம்ம ஏழை எளியோர் பக்கம் நம்ம உணவு கொடுக்கக்கூடிய விஷயத்திலே எல்லோரும் தூண்டுதலாகவே இருக்கணும். அது மிகப்பெரிய வாழ்க்கையில வெற்றி. மலக்குமார்கள் நம்முடைய துவாவிலே இருந்து கொண்டிருப்பாங்க, நண்பர்களாகவே இருந்து கொண்டு. ஒன்றாவது. ரெண்டாவது, நம்ம தொழுகை பள்ளிவாசல்ல நம்ம துவா ஓதணும் ஓதனுக்கு பிறகு கவுலுஹு லா இலாஹ இல்லல்லா திக்ர் செய்கிறோம், பத்து வாட்டி செய்கிறோம். லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா திக்ர் செய்கிறோம், சலவாத்து ஓதுறோம், திக்ர் மஜ்லிஸ் நடத்துகிறோம், குர்ஆன் ஓதுறோம், யாசீன் ஓதுறோம். இந்த மஜ்லிஸில் கலந்து கொண்டு சத்தமாக அவங்களோட இணைந்து நம்ம ஓதுகின்ற பொழுது சக்கீனா இறங்குகிறது, மலக்குமாருடைய துவா இறங்குகிறது, சலாமத் இறங்குறது, சாந்தி சமாதானம் கிடைக்கிறது. இது ரெண்டாவது அமலாக இருக்கிறது. மலக்குமார்கள் நண்பராக கூடிய ரெண்டாவது அமல் என்னன்னு சொன்னால், பள்ளிவாசலை செய்யக்கூடிய, இல்லை ஒரு இடத்துல நம்ம ஒன்று கூடி திக்ரு மஜ்லிஸ் நடத்தக்கூடிய, குர்ஆன் ஓதக்கூடிய, சலவாத்து ஓதக்கூடிய, அது மாதிரி இல்மு இல்முடைய மஜ்லிஸ் நடக்கக்கூடிய அந்த எல்லாம் நம்ம இடங்கள்லாம் நம்ம அங்கே கலந்து கொள்ளக்கூடிய நேரத்திலே மலக்குமாருடைய சக்கீனா, அல்ல அல்லாஹுடைய ரஹ்மத்து, அல்லாஹுடைய ஒரு பேரின்ப நல்ல ஒரு மன நிம்மதி, சாந்தி, சமாதானம், சக்கீனா, அது ஒரு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய ஒரு ரஹ்மத். சக்கீனா என்று சொல்லக்கூடிய மன திருப்தி, நிம்மதி மலக்குமார்கள் நம்முடைய இருக்கக்கூடிய ரெண்டாவது அமலாக இருக்கிறது. அது நம்ம கலந்து கொள்வது, நம்ம அது மாதிரி நம்ம அந்த திக்ருகளை கலந்து கொண்டு திக்ரு செய்வது, அது ரெண்டாவது அமலாக இருக்கிறது. மூணாவது அமல், காலை மாலையில ஆய ஆயத்துல் இருஷ் என்று சொல்லக்கூடிய சூரத் தௌபாவுடைய கடைசி வசனம் நம்ம எல்லாம் எல்லோரும் பாடமாக இருக்கும். நம்ம நம்ம ஆரம்பமாக ஓதப்பட்ட குர்ஆனுடைய ஆயத்து லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனீதும் ஹரீசும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இது எல்லாத்துக்குமே தெரியுமே, இதை நீங்கள் சொல்கிறீங்களே அப்படி சொல்லாதீங்க. இது மிக முக்கியமான ஒரு வசனம். காலை மாலை நம்ம ஓதுனா ஏராளமான சிறப்புகள் தருவதாக ஹதீஸில் பார்க்குறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் பிரியம் நமக்கு கிடைத்துவிடும். நபி அவங்களுடைய பிரியம் கிடைச்சிருச்சு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கையே நமக்கு கிடைச்ச மாதிரி, அதுவே மிகப்பெரிய வெற்றி, வேற எதுவுமே தேவையில்லை. அடுத்த ஒரு சிறப்புன்னு சொன்னால் எழுபதாயிரம் மலக்குமார்கள் நம்முடைய இறுதி நேரத்தில் மௌத்துடைய நேரத்திலே கலந்து கொண்டு நமக்கு அவனை துவா செய்வாங்க. இது எவ்வளோ பெரிய சிறப்பு. இது யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியுமா? இந்த ஆயத்து ஓதுனா நமக்கு கிடைக்கும், இலவசமாக கிடைக்கும். நம்ம கபருடைய வேதனை அதாவிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அது மாதிரி வாழ்க்கையில் எல்லா நேரங்களையுமே நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு, வெற்றி. கடன் இருந்தால் கடனெல்லாம் நமக்கு அப்படியே கடன் எல்லாம் போய்விடும். சிரமங்கள், கஷ்டங்கள், மனக்கவலைகள் எல்லாமே அப்புறம் அப்புறமாகிவிடும். அழகான ஒரு காலை மாலை மறந்துடாமல் ஓதக்கூடிய இந்த தௌபாவுடைய கடைசி ஒரு வசனம் இருக்கிறதே, மலக்குமார்கள் நமக்கு நமக்கு நண்பராக உண்டான மிகப்பெரிய ஒரு அமலாக, மூணாவது அமலாக இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார். எப்போதும் சின்ன ஒரு நாலு வரி வசனம்தான், நீங்கள் மனப்பாடம் நினச்சுன்னா மனப்பாடம் பண்ணிடலாம். எல்லாரும் ஓதக்கூடிய, இமாம்கள்லாம் அடிக்கடி நம்ம பயானில் கேட்கக்கூடிய, நம்ம ஓதக்கூடிய, நம்ம வந்து கிராத்து கேட்கக்கூடிய அந்த வசனம் தான். ஒரு நீங்கள் ஓத தெரியாதவங்க கூட தமிழ் எழுதி எடுத்து பாக்கெட்டில் வச்சு அப்படி ஓத ஓத மனப்பாடம் பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு வரி அப்படியே ஓதிட்டே நிற்கும்போது மனப்பாடம் ஆயிடும். லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன், லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன், இப்படி ஒரு ஒரு வரியை ஒரு நாலஞ்சு வாட்டி ஓதிட்டீங்கன்னா அது மனப்பாடம் ஆயிடும். அப்புறம் ரெண்டாவது வரி, அப்புறம் ரெண்டு வரி சேர்த்து வர்றது, அப்புறம் மூணாவது வரி, இந்த நாலு வரி நம்ம தொடர்ந்து ஓதிட்டே இருக்கோம், மனப்பாடம் ஆயிடும். மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. மலக்குமாரோடு நமக்கு துவாவிலே நண்பர்களாக நமக்கு இந்த அமல் மூலியமாக மிகப்பெரிய வாழ்க்கையிலே அல்லாஹ் மிகப்பெரிய கிஃப்டாக நமக்கு தந்திருக்கிறான். அதை நம்ம மறந்துடாமல் காலை மாலையில் ஓதினோம். மாலை தொழுகைக்கு பிறகும் கொஞ்சம் தொழுகைக்கு பிறகும். கடைசியாக மலக்குமாருடைய நண்பர்களாக ஆவதற்குண்டான நாலாவது அமல் தாயிமுல் ஒது, ஒதுவோடையே இருப்பது. இது மிக முக்கியமானது, எல்லாமே முக்கியமானது தான். ஒது நமக்கு போன உடனே, ஒது நம்மளை இருந்து நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் உடனே உதவு செய்கிறது. அது நமக்கு எல்லாம் பெரிய சௌகரியம் வந்துருச்சு. பைப்பு அங்கங்கே பைப்பு இருக்குது, நம்ம தண்ணி எல்லாமே போட்டால் பைப்பு திறந்தால் பைப்பு, முன்னாடியெல்லாம் தண்ணிக்கு சிரமம், தண்ணி கிடைக்காது. இப்போ வீடு வீடு ரூமு ரூமுக்கு பைப்புகளை போட்டு திரிஞ்சால் வந்து பைப்பு நம்ம கழுவுற காலை கழுவுறோம். அந்த மாதிரி நேரத்தில் சீக்கிரமாக உதவு செஞ்சிட்டோம்னு சொன்னால் நமக்கு என்ன லாபம்? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிமார்களுடைய அந்த அவங்களுடைய பண்பு, அவங்களுடைய சுன்னத்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து முதலாவது. ரெண்டாவது மலக்குமார்களுடைய முசாஃபா கிடைத்து கொண்டே இருக்கும். மரணம் சக்கராத்துடைய நிலைமை வந்துருச்சுன்னா கலிமா நமக்கு சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இது மாதிரி நம்முடைய வாழ்க்கை பூராவுமே அல்லாஹுடைய பாதுகாப்பு, மலக்குமாருடைய நண்பர்கள், துவா சலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவங்களுடைய சுன்னத்தான வழிமுறை இருக்கின்ற பொழுது நமக்கு எல்லா விதமான நோய் நொடிகள், சிகிறு, செய்வனை, திஷ்டி, மனிதனுடைய கெட்ட பார்வை, கெட்ட எண்ணம் எல்லாம் அப்புறப்பட்டு பாதுகாப்பான ஒரு கவசம் தான் உது. அப்புறம் நம்ம இது அத்தனையும் கேட்டோம். நாலு பாயிண்ட் நம்ம சொல்லிட்டோம். மலக்குமாருடைய நண்பர்களாக ஆவதற்குண்டா நாலு பாயிண்டுகள், நாலு அமல்கள். ஒன்று, நமக்கு முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களை அதிகப்படுத்துறது. இல்லைன்னு சொல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஜும்மாவுக்கு வரணும், கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, ஏழை எளியோருக்கு கொடுக்கறது. இல்லைன்னு சொல்லாமல் ஒரு பத்து ரூபா, ஒரு ஐம்பது ரூபா, ஒரு நூறுரூபா பார்க்காம கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளோ சிறப்பை நம்ம அடைந்து கொள்வது ஒன்று. ரெண்டாவது, மஜ்லிஸுகள், கலிமா மஜ்லிஸு, சலவாத்துடைய மஜ்லிஸு, பயான் மஜ்லிஸுகள் உட்காருகின்ற பொழுது அதுக்கு நம்ம சரியான முறையில் உட்கார்ந்து நம்ம அதை அந்த மஜ்லிஸை நம்ம வந்து சிறப்படுத்தணும்னு சொன்னால் மலக்குமாருடைய துவா அவங்களுடைய நண்பர்களாக நம்மளை ஒரு நல்ல ஒரு சிறப்பு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறார். அது ரெண்டாவது. மூணாவது, நம்ம சூரத் தௌபாவுடைய கடைசி வசனம் ஓதுகின்ற பொழுது ஏராளமான சிறப்பு நம்ம பார்த்துட்டோம். நாலாவது, ஒதுவோடு இருப்பது. இது எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமல் செய்யக்கூடிய நசீபை உலக முஸ்லீம் எல்லோருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஏராளமான மக்கள் கடனால, வேலை இல்லாமல், நோயினால் துவா செய்ய சொல்லிட்டுறாங்க. ஏராளமான மக்கள் நோயினால் வந்து ஓதிட்டு போகிறாங்க, மந்திரிச்சு போகிறாங்க. எல்லோருக்கும் அல்லாஹுவே அவங்களுடைய எல்லா தேவைகளையும், யார் யார் என்னென்ன தேவைகள் சொன்னாங்களோ அத்தனை தேவை நீ அறிவாய். எந்த நபர் எந்த இடத்துல என்ன தேவை நீ அறிவாய் ரப்புல் ஆலமீனே. அல்லாஹுவே இந்த இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருடைய அனைத்து தேவைகளும் யா அல்லாஹ் நீ கபூலாக்கி பரக்கத்தாக்கி தருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.